கவி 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 கவிமா குட்டி எங்க போன?
டேய்,
அங்க பாருடா, மின்சாரம் தனியா துடிக்குது.
அது என்ன மின்சாரம்? மின்சாரம்
அவன் என்ன வேலை பாக்குறான்?
ஒழுங்கா எர்த்து கூட கொடுக்க தெரியாத அளவுக்கு எலக்ட்ரீஷியனா இருக்கான்.
எர்த்துக்கே ஒர்த்து இல்லாதவன்னு சொல்றா.
ஏண்டா எர்த்துக்கு ஒர்த்து இல்லன்னு நீ சொல்றியா? எலக்ட்ரிஷியன் சொன்னா வைபா இருக்காதுன்னு தான் மின்சாரம் துடிக்குதுன்னு சொன்னேன்டா.
பாத்து சாக்கு அடிச்சிட போகுது.
ஏண்டா இதெல்லாம் காமெடிக்குன்னு சொன்னியா இல்ல கடுப்பேத்துறதுக்குன்னு சொல்றியா? நம்ம கோஸ்ட் எக்ஸிபிஷன்ல எவ்வளவு முக்கியமான வேலை இருக்கு. கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியனு, பிளம்பரு, பெயிண்டரு, இப்படி எவ்வளவு வேலை இருக்கு.
ஆமா ஆமா.
அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பார்த்து இவன் என்னடா பண்றாங்க? இவ்வளவு நேரம் இவனை தான் ஃபாலோ பண்ணீங்களா? சீஃப் எலக்ட்ரிஷியன் ஏன் முறைக்கிறான்? இது யாரா அவன் முன்னாடி வர பொண்ணு? ஓ, அலைப்பாயுதேவா. டேய், என்னடா நடக்குதுங்க? ஒன்னும் புரியலையே. டேய் சொல்லுங்கடா. அது யாரா முன்னாடி போற பொண்ணு?
ஐயா, அத பொண்ணு ஏத்துக்கிட்டீங்களே, அதுவே எங்களுக்கு பெருமையா.
எது
ஏங்க அந்த பொண்ணை பார்க்க நல்லா குளுகுளுன்னு தான் இருக்கு.
பிக்கப் பண்றது அவனா இல்ல நீயாடா? இப்படி உழுவுது தொடடா.
காதல் செய்யும் நேரம் இது.
ஓ சாங்கா?
சைலன்ஸ்.
ஓ அப்படியா? அப்ப ரிப்பீட். ஓ இது வேறயா?
காதல் செய்யும் நேரம் இது.
Silence
Silence silence
silence. common பள்ளிக்கூடம் இது.
Silence
silence silence.
silence.
தம்பி, அடுத்த வரி நீங்க பாடியே ஆகணுமா?
சைலன்ஸ்.
ஓகே, அப்ப நாங்க பின்னாடி எங்க பொசிஷனுக்கு போயிடுறோம். வாங்கடா.
Okay boss.
ஓ, சாங்கை சேஞ்ச் பண்ண போறோம் போல இருக்கு.
மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும். மேனி எங்கேயா இருக்கு? சிமெண்ட் கோணி மாதிரிலாம் இருக்கு.
டேய் சும்மாரா, கம்பெனிக்காரன் பார்த்தா கோச்சிக்க போறான்.
எது சிமெண்ட் கம்பெனிக்காரனா? ஏண்டா அவன் தான் பாடி சாவடிக்கிறான்னு பார்த்தா நீங்க கவுண்டர் போட்டு சாவடிக்கிறீங்க. கம்முன்னு இருங்கடா. ஐயோ, அடுத்த வரி எடுக்கிறானு இவனுங்க என்ன பண்ண போறானுங்களோ?
முல்லை மலர் பாதம் நோகும்,
டேய், இப்ப எனக்கே கோபம் வருதுடா. இருக்கிறதுலே சின்ன மலர் முல்லை மலர். எதை வச்சுடா இந்த பாதத்தை முல்லை மலர்ன்றான் இவனா?
தலைவா தலைவா கோவப்படாதீங்க.
ம் ம்
முள்ளைய கட் பண்ணிட்டு பூசணிக்காய் மலர்னு பாட்டு பாடிக்கலாம்.
ஏன் காலிஃபிளவரை கூட போடலாமே.
ஏண்டா இங்க என்ன சமையல் நிகழ்ச்சி நடத்துறேன் நானு? ஏன்டா படுத்துறீங்க? கம்முன்னு இருங்கடா. ஐயோ, மறுபடியும் மூணாவது லைன் எடுக்கிறான் பாவன்.
அந்த சின்ன இடை வளைந்தாடும்.
கவி, ஐயோ கொடி இடையில கொல்றாளே. ஐயா நான் கடுப்பாயிடுவேன். எங்கேயா சின்ன இடம் இருக்கு?
அதானே 20 கிலோ அடக்கல வைக்கிற மாதிரி பெரிய ஏரியாவே இருக்குதே, இத போய் இடைங்கிறானே. ஆனா பாட்டு சூப்பரா இருக்கும் ஐயா. வண்ண சிங்காரம் குலைந்து விடும்.
ஓஹோ, இதுக்கு கமெண்ட் சொல்லுங்க.
ஏண்டா நான் என்ன பட்டிமன்றமாடா நடத்துறேன்? ஏண்டா பாடா படுத்துறீங்க? கோஸ்ட் எக்ஸிபிஷனுக்கு வேலைக்கு போகணும்டா.
வேலைக்கு போகணுமாயா?
வேலைக்கு போகணுமாயா?
அடிங்கொய்யால உங்களை. தம்பி, அடுத்த வரி நீங்க பாடியே ஆகணுமா?
சைலன்ஸ்.
சரிதான். டேய், நீங்க இன்னும் போலையாடா இங்க இருந்து?
ஜாலியா பார்த்துட்டு போலாயா?
பார்த்துட்டு போலாம்யா. ஆமாங்க ஐயா.
அதுவும் கரெக்ட் தான். லவ் சொல்லிட்டீங்க. அடுத்தது
ஓ,
எதுவா இருந்தாலும் எங்க கான்ஸ்டபிள் அக்கா கிட்ட பேசுங்க.
என்ன கருமத்தை சொன்னான்னு தெரியலையே, இது வெக்கப்பட்டு வர போகுது. ஐயோ.
இன்னைக்கு நைட் மீட்டிங் உங்க அக்காவோட தான். எப்படி நம்ம ரொமான்ஸ்?